கடந்த புதன்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் காரில் வரும்பொழுது ஆதிரங்கம் அருகில் வெள்ளெருக்க செடி பார்த்தேன். அதன் பூக்கள் எனக்கு தேவைப்பட்டதால் பூக்களை பறித்து கொண்டேன். எருக்கம்பால் ஒரு துளி விரல்களில் பட்டிருந்தது. துடைத்து விட்டேன். வீட்டுக்கு வந்து சுமார் அரை மணி நேரம் கழித்த பிறகு எதார்ச்சையாக எனது விரல் கண்களில் பட லேசாக எரிந்தது. அலர்ஜியாக இருக்குமோ என்ற நினைப்பில் அந்த விரலால் மேலும் கண்களை தேய்க்க எரிச்சல் அதிகரித்தது. ஒரு கட்டத்தில் ஏதோ விபரீதமாக நடந்து கொண்டிருக்கின்றது என்று உள்மனம் சொன்னது. அப்போதுதான் எனக்கு எருக்கம்பால் கையில் பட்டது நினைவுக்கு வந்தது. கண்கள் சிவந்தது. தண்ணீரில் அலசினேன். எரிச்சல் குறைந்தது. உடன் மருத்துவரை பார்க்க வேண்டும் என்று பலரும் வற்புறுத்தினாலும் கொரோனா காலத்தில் திருத்துறைப்பூண்டியில் மருத்துவரை பார்ப்பது கடினம் என்பதால் காலையில் பார்த்து கொள்ளலாம் என்று இருந்துவிட்டேன். காலை மூன்று மணிக்கு எழுந்தபோது வலது கண்ணில் ஏதோ ஒரு மாற்றத்தை உணர்ந்தேன். பார்வை மங்கியது. அதிர்ந்தேன். முகம் பார்க்கும் கண்ணாடியில் இடது கண்ணை மறைத்தபடி வலது கண்ணால் பார்த்தால் எனது உருவம் தெரியவில்லை. பார்வை இழந்து விட்டது என்ற நினைப்பே எனக்கு கலக்கத்தை கொடுத்தது. உள்ளுக்குள் அழுது கொண்டிருந்தேன். மறுநாள் புதுமனை புகுவிழா. இப்படி ஆகிவிட்டது. எல்லோரும் உற்சாகமாக இருக்கும்போது எனக்கு ஒரு கண் பார்வை தெரியவில்லை என்பதை எப்படி சொல்வது? பொழுது விடிந்த பிறகு அருகே இருந்த டூவீலரின் பதிவு எண்ணை பார்க்க முடியவில்லை. காலை பதினோரு மணிக்கு திருத்துறைப்பூண்டி கண் மருத்துவர் பன்னீர்செல்வம் அவர்களை சந்தித்தேன். பரிசோதித்துவிட்டு கண்ணில் கருவிழி கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்றார். கசக்கி போட்ட காகிதம் போல இருக்கின்றது என்றார். வலது கண்ணால் எதிரே இருக்கும் எழுத்துக்களை படிக்கச் சொன்னார். எனக்கு எழுத்துக்கள் இருப்பதே தெரியவில்லை என்றேன். பார்வை தற்காலிகமாக போயிருக்கின்றது, பயப்பட வேண்டாம், பத்து நாளில் பார்வை திரும்பிவிடும் என்றார். சில மருந்துகளை எழுதி கொடுத்தார். அடிக்கடி போட்டேன். இரண்டு நாளில் நூறு சதவீதம் பார்வை திரும்பியது. எருக்கஞ்செடியின் பால் விரல்களில் பட்டு கண்ணில் வைத்ததற்கு இந்த நிலை என்றால் நேரடியாக கண்ணில் பட்டு கண்ணில் பட்டு இருந்தால் பார்வை இழப்பு தவிர்க்க இயலாது போயிருக்கும். ஆசிரியர்கள் தங்கள் பள்ளி சிறுவர்களை எருக்கஞ்செடி பக்கம் செல்ல விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். எருக்கஞ்செடியின் பால் பற்றி எல்லோரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே என் அனுபவத்தை பகிர்ந்துள்ளேன். ஸோ நண்பர்களே, உண்மையிலுமே அது வந்து ஒரு அருமையான பதிவு தான். இன்னும் சொல்ல போனால் வந்து ஒரு எச்சரிக்கையான பதிவு. உண்மை இந்த எருக்கஞ்செடி வந்து ஒரு விஷத்துக்கு வந்து ஈக்குவலான ஒரு பொருள். அதனால வந்து அதை வந்து மேக்சிமம் யாருக்கும் இது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. சில பேர்த்துக்கு மேக்சிமம் குழந்தைங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால வந்து எருக்கஞ்செடி கிட்ட வந்து குழந்தைங்களை வந்து விடாம நீங்க பாத்துக்கணும். அந்த பால் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு நச்சுத்தன்மை உள்ள ஒரு பால். கண்ணுல பட்டா கண் பார்வையே வந்து தெரியாத அளவுக்கு அதோடைய பவர் இருக்குது. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எருக்கஞ்செடியை வந்து நீங்க எருக்கஞ்செடி கிட்ட போனீங்கன்னா அதை வந்து கண்ணுலேயோ இல்லை வேற எங்கேயுமே படாத அளவுக்கு வந்து அதை வந்து நீங்க பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் அந்த ஒரு பதிவு. இந்த பதிவு பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க இந்த பதிவு பத்தின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.